ஏன் குழந்தை அழுதுகிட்டே இருக்கு?
அம்மா, குழந்தைக்கு லேசா காய்ச்சல், அதனாலதான் தூங்காம அழுதுகிட்டு இருக்கான்.
அப்படியா? எங்க? ஆமா, சரி சரி, குழந்தை என்கிட்ட இருக்கட்டும், நான் பாத்துக்கிறேன். ராமு, துரை, சீக்கிரம் வாங்களே, குழந்தைக்கு என்னமோ தெரியல, வாங்க.
பார்வதி, பார்வதி, சீக்கிரம் வாங்க. அம்மா, என்னாச்சு குழந்தைக்கு? என்னமாச்சு?
அத்தை, அத்தை, குழந்தைக்கு என்ன ஆச்சு? என்னமோ தெரியலம்மா, திடீர்னு மூச்சு திணற ஆரம்பிச்சிருச்சு. ஜுர வேகம் குறையவே இல்லை.
குழந்தைக்கு என்ன? மாமா, சீக்கிரம் போய் வைத்தியரை கூட்டு வாங்க. குழந்தைக்கு ஜுரம் ரொம்ப அதிகமா இருக்கு. சீக்கிரம் போங்க, போங்க மாமா.
குழந்தைக்கு ஜன்னி கண்டு இருக்கு. நீங்க உடனடியா குழந்தைய டவுன் ஆஸ்பத்திரி கொண்டு போகலன்னா குழந்தை உயிருக்கே ஆபத்து.
குழந்தை எப்படி ஆஸ்பத்திரிக்கு எடுத்துட்டு போறது? ஏமாமா, பக்கத்து பண்ணையார்கிட்ட கார் கேட்டா கொடுப்பாருல்ல? கண்டிப்பா கொடுப்பாரு. நாட்டாய, வீட்டெல்லாம் ஜாக்கிரதையா பாத்துக்க.
எஜமா ஆகட்டுங்க.
டிரைவர், சீக்கிரம் போங்க, சீக்கிரம் போங்க.
குழந்தைக்கு உடம்பு ரொம்ப சரியில்லாம போச்சு, டவுன் ஆஸ்பத்திரிக்கு எடுத்துட்டு போறாங்க.
டாக்டர், ராத்திரில இருந்து குழந்தைக்கு காய்ச்சலா இருந்தது. ராத்திரி 2 மணிக்கு மேல ஜுர வேகம் அதிகமாகி மூச்சு விடவே திணறுது. நீங்க தான் எப்படியாவது குழந்தையை காப்பாத்தணும் டாக்டர்.
குழந்தைக்கு ஜன்னி கண்டிருக்கு. இப்ப நான் எதுவும் சொல்றதுக்கு இல்லை. குழந்தை எடுத்துட்டு என்னோட வாங்க. நர்ஸ், இன்னும் ஒரு மணி நேரத்துல குழந்தை கண் விழிச்சிருச்சுன்னா எந்தவித ஆபத்தும் இல்லை.
இல்லைன்னா
நான் ஒண்ணும் சொல்றதுக்கு இல்லை.
அண்ணா, டாக்டர் இன்ஜெக்ஷன் கொடுத்திருக்காரு. 1 மணி நேரத்துல குழந்தை கண்ணு முழிச்சாதான் குழந்தைக்கு ஆபத்து இல்லையா? இல்லைன்னா
குழந்தைக்கு இருந்த ஆபத்து நீங்க குழந்தைய பார்க்கலாம்.
டாக்டர், நீங்க தான் குழந்தையை காப்பாத்துறீங்க. ரொம்ப நன்றி டாக்டர்.
என்னம்மா சொல்ற? ஒன்னும் புரியலையே.
ஐயோ, என்னம்மா இது? அடிபட்டு ரத்தம் வருதே, சீக்கிரம் ஆஸ்பத்திரிக்கு போங்க. நேரா போனீங்கன்னா வலது பக்கம் இருக்கு.
டாக்டர், நீங்க செய்த உதவியை மறக்கவே மாட்டோம். நாங்க வர்றோம் டாக்டர்.
ரொம்ப நன்றி டாக்டர்.
லட்சுமி அம்மா, லட்சுமிமா, லட்சுமி லட்சுமி லட்சுமி
அக்கா,
அண்ணி,
லட்சுமி லட்சுமி லட்சுமி, என்ன பாருமா. லட்சுமி லட்சுமி.
அக்கா,
அண்ணி,
ராமு, தோரே, அவ குழந்தைய எடுத்துக்கிட்டு போற. நீங்க எல்லாம் பாத்துக்கிட்டு சும்மா நிக்கிறீங்களே, அவ யாரா குழந்தைய தூக்கிட்டு போக?
அந்த குழந்தை இனிமே நம்மள்ட்ட இருக்க முடியாதும்மா.
ராமு, அந்த குழந்தையை பிரிஞ்சு என்னால இருக்கவே முடியாதுடா.
அவளாலே இருக்க முடியாதுமா.
என்ன?
ஆமாம்மா, அது அண்ணியுடைய குழந்தை, எங்க அண்ணனுடைய குழந்தை, உங்க பேரம்மா பேரன்.
லக்ஷ்மி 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 லக்ஷ்மி, குழந்தை இல்லம்மா, இந்த குழந்தை உன்னுடையது மட்டும் இல்லை, என்னுடையது, நம்மளுடையது. எனவே இந்த குழந்தை என்னோடதான் இருக்கும். தயங்காத லட்சுமி, இனிமே நீயும் என் கூட தான் இருக்க போற. ராமு, துரை, அண்ணாமலை, எல்லாரும் வாங்கடா. என் மருமகளை வீட்டுக்கு கூப்பிடுங்கடா, வீட்டுக்கு கூப்பிடுங்க.
அண்ணி, நம்ம எல்லாருக்குமே நல்ல காலம் பிறந்துடுச்சு. வாங்க அண்ணி, வாங்க.
லட்சுமி,
லட்சுமி, லட்சுமி,
எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? எம்மாடி பெரிய மகளே லட்சுமி, மாமா வீட்டுக்கு போலாம். இந்த பாரு, இந்த அண்ணாமலை உன்னை நடத்தி கூட்டி போவாட்டா, கார் கூட இருக்கிறா. வாங்க வாங்க. பலே பலே. ஆஹா ஆஹா, குடும்பம்னா எப்படி இருக்கணும்? மாமியார் மருமகளுக்கு அலங்காரம் செய்யறதும், மருமக மாமியாருக்கு பணிவிட செய்யறதும். அடாடாடாடாடா. இத பார்க்கும்போது எனக்கு ஒரு கவனத்துக்கு வருது. 8 வருஷத்துக்கு முன்னால என்னாச்சு இருங்க சொல்றேன். உசிலம்பட்டியில மாட்டு சந்தை. அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. ஏன்னா அந்த ஊர்ல செவ்வாய்க்கிழமை தானே சந்தை. அதுக்கு முந்தின நாள் திங்கக்கிழமை. அன்னைக்கு தான் சந்தை இல்லையே, எல்லாம் உசிலம்பட்டியில தான். என்னாச்சு?
என்னதான் ஆச்சு?
என்ன ஆச்சு? கதை நின்னு போச்சு. எப்ப ஆரம்பிச்சாலும் ஆரம்பத்திலேயே பட்டு பட்டு நிறுத்தி பழக்கப்படுத்திட்டு இப்ப பூரா கதைன்னு சொன்னா நான் இங்கிருந்து போவேன். போங்கடா கதா போயில வேணாம். தனியா ஒரு நாள் மாட்டுவேன், அப்ப பூரா கதையும் சொல்லுவேன். பல கதை வச்சிருக்கேன் கைவசம்.